வணக்கம். நிறைய பேருடைய கேள்வி, என் மகனுக்கும் மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ திருமணம் சொந்தத்தில் நடக்குமா இல்லது பிரத்தியில் நடக்குமா வெளியில் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஜாதகத்தை அனுப்புகிறாங்க. அந்த சொந்தத்தில் நடப்பதுக்கு உள்ளதுக்கும் பிரத்தியில் நடப்பதற்கும் பல காரணங்கள் இருக்குது. அதாவது லக்ன பாவம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி உச்சமா நீச்சமா, ராசி அதிபதி எந்த அளவுக்கு இருக்கிறது, அதே மாதிரி முதல் பாவம் எப்படி இருக்குது, நான்காம் பாவம், ஏழாவது பாவம், கலஸ்தர பாவத்தில் எந்த கிரகமும் அமரப்பட்டிருக்குது, சுக்கிரன் எங்கே இருக்கிறான், ஏழாம் வீட்டு அதிபதி எந்த நிலையில் பரிவர்த்தனை ஆகியிருக்கிறதா, எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கணும். இதை எல்லாத்தையும் பார்த்து அதே மாதிரி 12ஆம் இடத்தை பார்க்கணும், அயன சயன போகம் அந்த ஸ்தானத்தையும் பார்க்கணும். பார்த்து சக்கரம் போட்டு பார்ப்போம். நாங்கள் சக்கரம் போட்டு பிரதட்சணம் வச்சு அதை பார்க்கும், பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது அதில் வந்து பிரத்தியா சொந்தமாக அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிடும். தாராளமாக நான் நிறைய பேருக்கு எழுதியிருக்கேன், உங்கள் சொந்தத்தில் தான் திருமணம் நடக்கும், பிரத்தியில் பார்க்காதீங்க அப்படின்னு தைரியமாக சொல்லியிருக்கேன். அதன்படி நடந்திருக்கு. சில பேருக்கு சொந்தத்தில் பொண்ணே பார்த்துட்டேன், மாப்பிள்ளை பார்த்துட்டேன், நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்னா கண்டிப்பாக நடக்காது, பிரத்தியில் தான் நடக்கும். அதுவும் வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மணமகனோ மணமகளோ அமைவாங்க, உள்ளூரில் அமையாது, இந்த திசையில் அமையும். அது எல்லாம் சொல்ல முடியும் ஒரு ஜோதிடரால். அதான் சக்கரம் போடுறது, காலச்சக்கரத்தை போட்டு பிரசன்னம் பார்க்கின்ற பொழுது இந்த திசையில் இந்த எழுத்து முதல்ல வரக்கூடிய பெண் தான் ஆண் தான் உங்களுக்கு அமைவாங்க, அந்த அளவுக்கு சொல்ல முடியும். அதனால் சொந்தமாக பிரத்தியாங்கிற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம். ஜாதகத்தை அனுப்புங்க, பார்த்துட்டு எந்த திசையில் நடக்கும், எந்த மாதிரி பெண் வருவாங்க, என்ன படித்த பெண்ணா படிக்காத பெண்ணா, வசதி உள்ளவங்களா இல்லையா, எல்லாமே சொல்ல முடியும். அது மாதிரி நிறைய பேர் வந்து இந்த திருமண தடையில் இருக்காங்க. நான் 27 திருமணம் இது வரலையும் தடங்களாக இருப்பதற்கு நடத்தி வச்சுருக்கேன். இப்போ அவங்கெல்லாம் நல்ல பரிபூர்ணமாக குழந்தை குட்டிகளோடு வாழ்கிறாங்க. என்ன தடை அப்படின்னு பார்க்கணும். அதற்குரிய பரிகாரங்கள் செய்தால் அந்த திருமண தடை தாராளமாக விலகிடும். இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ராகு கேது தோஷம் இருக்குது, கலஸ்திர தோஷம் இருக்குது, காலசர்ப்ப தோஷம் இருக்குது. அதனால் என்னென்னா வேறு ஒன்றும் ஆபத்து இல்லை, திருமணம் இழுத்துக்கிட்டே போகும். அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ கனவாகி போகும் திருமணம் என்பது. அவங்களே ஒரு சூழ்நிலையில் சே எனக்கு கல்யாணமே வேணான்னு அழுத்து போகிற அளவுக்கு பெண் பார்க்கும் படலும் மாப்பிள்ளை பார்க்கும் படலும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அழுத்து போயிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம் என்றால் அந்த ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகள். அதை சரியாக பார்த்து எவ்வளவு யோகம் இருக்குது, எவ்வளவு தோஷம் இருக்குது, முதல்ல அதை பார்க்கணுங்க. எவ்வளோ வருமானம், எவ்வளவு செலவு எவ்வளவு அப்படின்னு பார்க்குற மாதிரி ஒரு ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் எவ்வளவு, யோகங்கள் எவ்வளவு கழித்து பார்த்தால் யோகங்கள் அதிகமாக இருந்தால் ஒரு சின்ன சின்ன தடைகள் வந்து நடந்துடும். தோஷங்கள் அதிகமாக இருந்தால் அதற்குரிய பரிகாரம் செய்தால் மட்டும்தான் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். எப்படி வியாதி இருந்தால் மருந்து சாப்பிட்டா மட்டும்தான் அது சரியாகும். சில வியாதிகள் தானாகவே சரியாயிடும். நம்ம உடல் கூறுபடி நம்மளுடைய சித்த புருஷர்கள் என்ன சொல்கிறாங்க, சின்ன சின்ன வியாதிக்கு நீ மருந்தே சாப்பிடாத, வெறும் வெந்நீர் குடி, அளவோட சாப்பாடை சாப்பிடு, நல்லா தூங்கு, அந்த சின்ன வியாதிகள் எல்லாம் தானாக சரியாயிடும். பெரிய வியாதிகள் அப்படின்னு வரும்பொழுது மருத்துவம் நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி இந்த கலஸ்திர தோஷங்கள் சின்ன சதவீதம் இருந்ததுனால் அது ஒன்றும் தேவையில்லை. தானாகவே குலதெய்வத்தின் அருளால், எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி வணங்குகின்ற அந்த தெய்வ அருளால் அவர்கள் எல்லாமே வந்து இந்த மணமகனையும் மணமகளையும் வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. கடவுள்கிட்ட போய் என் பேரன் பேத்திக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும், அந்த அவர்கள் வேண்டுகின்ற அந்த வேள்விகள் எல்லாம் அவர்களுக்கு கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைக்கும். ஒருவேளை நடக்கவில்லை, இழுபறியாக இருக்குது, ரொம்ப நாள் போய்கிட்டே இருக்குன்னா அப்போ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய வழிமுறைகளை பரிகாரங்களை அற்புதமாக நான் சொல்கிறேன். நான் எல்லாரும் சொல்கின்ற பரிகாரம் நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது. எல்லாமே அதிசயமாக இருக்கும். நான் சொல்கிற பரிகாரம் முழுவதும் ரொம்ப அற்புதமாக அதிசயமாக இருக்கும். அதை செய்தால் 48 நாட்களில் திருமணம் ஆகிடும், அந்த உத்தரவாதம். அதனால் இந்த சொந்தத்தில் நடக்குமா பரத்தியில் நடக்குமான்னு நீங்கள் கவலையப்பட வேணாம். சக்கரம் போட்டு பிரசன்னம் பார்த்தால் அதை தாராளமாக சொல்லிவிடலாம். உங்கள் வீட்டுக்கு மணமகளோ மணமகளோ உள்ளூரில் வருவாங்க, வெளியூர்லேருந்து வருவாங்களா, அல்லது வெளிநாட்டிலேருந்து வருவாங்களா, கடல் கடந்து வருவாங்களா, என்ன பெயர் முதல் எழுத்து இருக்கும், எல்லாமே சொல்லிடலாம். சொந்தமாக பிரத்தியா, அவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, வசதி உள்ளவங்களா வசதி இல்லாதவங்களா, எல்லாவற்றையும் சொல்ல முடியும். அதனால் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுங்க. எந்த சந்தேகம் வந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள், வணக்கம்.